Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வண்டியோட எல்லா வண்டியோடுமே தனித்தனி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் எதுவுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்காலில் லிங்க் தரேன். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஓவராலாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கணும்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இந்த வண்டியில் ஏகப்பட்ட ஒரு பதினஞ்சு வண்டி கிட்டக்க இருக்குது, பதினஞ்சு பதினாறு வண்டி இருக்குது. ஸோ பதினாறு வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இதில் low budget, mid range, high range எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணிங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். சார் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹூண்டாய் கம்பெனிலேருந்து சாண்ட்ரோங்க. ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நீங்கள் வண்டி எடுக்கும்போது கரண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வண்டியோட எக்ஸ் இன்டீரியர் மட்டும் பார்ப்போம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹூண்டாய் கம்பெனில இருந்து சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோட பிரைஸ் நீங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில இருந்து ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட பிரைஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. வெரி வெரி ஆஃபர் பிரைஸ் தாங்க போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வண்டியெல்லாம் முதல்ல எங்க இருக்கு அப்படின்றத நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லாம் மகிழ் கார் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ மகிழ் கார் உலகம் இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்க ஈஸியாக உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இங்க இருக்க வண்டியெல்லாம் டவுட்ஸ் வேணும், இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போறேன் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த வண்டிக்கு போவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனில இருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்குங்க. வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்றேன். மாருதி சுசுகி கம்பெனில இருந்து எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி, எல்பிஜி இது எதுவுமே கிடையாதுங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட பிரைஸ் நீங்க தாராளமாக கேட்டுக்கலாம். வெரி வெரி ஒரு ஆஃபர் பிரைஸ்ல தாங்க போயிட்டு இருக்கு. அதே மாருதி சுசுகி கம்பெனில இருந்து ஒரு வேகனாருங்க, ஒரு ரெட் கலர்ல இருக்குங்க, ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர் வண்டி தான் சொல்லலாம். சூப்பர் வண்டி. சுசுகி கம்பெனில இருந்து வேகனார். இதோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்றேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டி நீங்க பாக்குற எல்லா வண்டிக்குமே பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்க வண்டி எடுக்கும் போது உங்களுக்கு கரண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஓகேவா? வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட ஃபுல் வன் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து வேகனார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வண்டி எடுக்கும்போது கரண்ட் பண்ணி கொடுத்துலாம். அந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணுங்க. ஸோ அங்கே அப்படியே பின்னாடி ரெனால்ட் பல்ஸ் இருக்குது, அதை பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் பல்ஸுங்க. ஒரு ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வண்டி ரெனால்ட் கம்பெனில இருந்து. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குங்க, பியூர் டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. ஒவ்வொரு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம தனித்தனியாக வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸாக ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். ரெனால்ட் பல்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குது, பியூர் டீசல் வண்டி. என்னோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட ப்ரைஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா very very low budget and ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு இந்த வண்டி. மறக்காம மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோர்டு ஃபிகோ இருக்குது. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸாக அப்படியே நான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. செகண்ட் சார் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பியூர் டீசல் வண்டி. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் மாடலுங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்கும், பியூர் டீசல் வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி ஆஃபர் பிரைஸ், ஒரு லோ பட்ஜெட்டில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குங்க, பியூர் டீசல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதோட இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆச்சு. ஸோ மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். டாடா கம்பெனிலேருந்து இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குங்க, ஒரு டீசல் வேரியன்ட்டு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி வெரி லோ பட்ஜெட்டில் தான் போயிட்டு இருக்கு, ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம அடுத்ததான் நம்ம மகிழ் கார்வலில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க. ஒரு எலஃபன்ட் கிரே அண்ட் பிளாக் எது வேணா சொல்லலாம். ஸோ செம்ம கலரில் இருக்குது. நிறைய பேர் வாண்டடான வெஹிக்கிள் தான். டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பியும் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. பியூர் டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஒரு ப்ரைஸ் சொல்லியிருப்போம். அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. அதை விட பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே ப்ரைஸ் ட்ராப் ஆயிருக்குங்க. சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்டீரியர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் அப்படின்றனாலேயே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் திருப்பி சொல்லுவோம். நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பியூர் டீசல் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணுங்க. Very very low budget and offer ப்ரைஸில் போயிட்டு இருக்கு மயில் கார்வல்ல. வாங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐ டுவெண்ட்டி இருக்குங்க. ஹூண்டாய் கம்பெனிலேருந்து ஐ டுவெண்ட்டி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கம்பெனிலேருந்து ஒரு ஐ டுவெண்ட்டி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் i twenty and i ten பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்ங்க ஹூண்டாய் கம்பெனியில். ஸோ அந்த வகையில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஐ டுவெண்ட்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வீடியோ எடுத்து ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, இல்லைன்னா நம்ம சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். அதில் சொல்லியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கிடையாது. இந்த வண்டிக்கு அதை விட ப்ரைஸ் ட்ராப் ஆகி ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் போயிட்டு இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹூண்டாய் கம்பெனிலேருந்து ஒரு ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா வண்டிக்குமே நம்ம கரண்ட் பண்ணியே கொடுத்துடலாம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணியே கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்மள்ட்ட ஒரு ப்ளூ கலர்ல ஆம்னி ஒன்று இருக்குங்க. ஸோ ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்னியோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா எங்கேயோ எகிரி போயிருச்சு. சரிங்களா, யாரை பார்த்தாலும் ஆம்னி வேணும் ஆம்னி வேணுன்றாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ஆம்னி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒரு ப்ளூ கலரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு. சரிங்களா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு பதிமூணு கணக்கு தான் வரும். ஓகேவா, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, எல்பிஜி இது மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பியூர் பெட்ரோல் வண்டி தான் இருக்குது ஆம்னி. சரிங்களா, ஆம்னி ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்னி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம்.
ஆம்னியோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயோ போயிருச்சுங்க. ஏன்னா ஆம்னி ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வேணான்னு விரும்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வண்டி எப்போ ஸ்டாப் பண்ணாங்களோ ஸ்டாப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆம்னி ஆம்னி தான் தேடிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி தேடிட்டு வந்திருக்கோம். என்னடா இப்படி இடைஞ்சல்ல வீடியோ காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. வண்டி நிறையா இருக்கனால நம்ம இப்படியே எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஸோ இந்த வண்டியோட தனி வீடியோவும் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலை சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலே இந்த வண்டியோட தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ஆம்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு பதிமூணு கணக்கு தான் வரும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. எங்கேயுமே தர முடியாது. நீங்கள் திண்டுக்கல்ல இப்போ சொல்கிற ப்ரைஸில் எங்கேயுமே வண்டி எடுக்க முடியாது, சரிங்களா? ஸோ இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் அண்ட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீஸா நம்ம எடுத்து வந்துருக்கோங்க. ஸோ ஒரு red colour, red with black dual tone colour, Z I plus top end variant. உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும் இந்த வண்டி, சரிங்களா? இந்த வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கும். பியூர் டீசல் வண்டி, Z I top end variant. உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். உண்மையிலே சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இங்க பாருங்க புஷ் பட்டன் ஸ்டார்ட், உங்களுக்கு top end variant, steering control எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்துடும். Automatic climate control, A C, so எல்லாமே வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டாப் எண்ட் வேரியன்ட்டு. ஸோ இந்த ப்ரைஸுக்கு யாருனாலையுமே எங்கேயுமே தர முடியாதுங்க இந்த வண்டியை. அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம மகிழ் கார் வேர்ல்டில் போட்டிருக்கோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரியணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் அண்ட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்க எல்லா வண்டியும் காமிச்சிட்டேன். ஸோ இந்த வண்டி மட்டுமானா இதுக்கப்புறம் ஏகப்பட்ட வண்டிகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் காமிச்சோன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சிட்டோம். இப்போ நான் காமிச்ச எல்லா வண்டிக்கும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓல்டு வீடியோலாம் செக் பண்ணி பாருங்க. இல்லை ப்ரோ எனக்கு வீடியோ பார்க்கலாம் நேரம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணி எனக்கு இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. லவ் you guys, Baba. அடுத்த வீடியோ போடலாம், பார்க்கலாம்.